நாங்கள் ஊர்வீட்டு சொல்கிறோம் அண்ணா மயிலாடுதுறையின் வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சார் அதற்கு எங்களை உயிரை கொடுத்தவனும் முழைப்பு மண்ணா இந்த வார்த்தையை நான் என் தந்தையின் மீது சத்தியம் பிடிச்ச ஒரு உயிரை கொடுத்தனும் முழைப்பு உங்களுக்கான வெற்றியை நாங்கள் நிலையம் அதுவும் மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்பவே பல பேருக்கு அந்த தேதிகள் புரிந்துவிட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும்பழியில் செய்தி அவருடைய தந்தைய நம்மளுடைய தந்தையார் அவருடைய படத்திறப்பு விழாவிற்கு வருகை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தணும் வணக்கம் இந்த இடும்பவன பகுதி என்னுடைய ரத்தத்தோடு ரத்தம் கலந்த ஒரு பகுதி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக தொடர்ந்து இந்த பகுதி முழுக்க என்னுடைய காலடி படாத இடங்களே இல்லை முதல் முதல்ல பெண்களுக்கான ஊராட்சி அரசாங்கத்தை எப்படியாவது நிறுவிடணும் அப்படின்னு வேலை செஞ்சதுல முதல் வெற்றியை இடும்பவனத்தில் தான் நான் பார்த்தது நான் வேலை செய்தேன் அதே இடத்துல வரக்கூடிய வெற்றிக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் அப்படிங்கிறதுல பெருமகிழ்ச்சி எனக்கு முன்னால் பேசின மரியாதைக்குரிய பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர் தேன்மொழி அவர்கள் நான் கூட தமிழாசிரியர் அப்படின்னு நினைச்சேன் அவங்க ஆங்கில ஆசிரியர் உண்மையிலேயே ஒரு ஆங்கில இந்த மேடைக்கு குறிப்பாக நாம் தமிழர் மேடைக்கு போவோமே ஆனால் அழகான தமிழான சொல்லாடல்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி என்னோடு இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளரும் நாளைய நாடாளுமன்றத்தில் நாம் சந்திப்போம் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு ரெண்டே விருப்பம்தான் தான் ஒன்னு ஒரு கும்பல் போய் நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்துட்டு பெரியார் நாமம் வாழ்க அண்ணா நாமம் வாழ்க கருணாநிதி நாமம் வாழ்க எம்ஜிஆர் நாமம் வாழ்க ஜெயலலிதா நாமம் வாழ்க என்று சொன்ன அந்த இடத்தில் யாரை ஒதுக்கி வைத்தார்களோ யாரை தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவன் என்று சொன்னார்களோ அவர்களை ஒட்டுமொத்த தமிழகத்தின் அடையாளமாக எமது தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய கனவு ஒரு ஆசை ரெண்டாவது எந்த மக்களுக்கான உரிமைகளை பேச தடை விதிக்கப்பட்டதோ எந்த மக்களுக்கான உரிமைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டதோ எந்த மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் உலகத்துக்கெல்லாம் சோறு போடுறாங்க அவங்களை போராடுகின்ற அளவிற்கு கூட அனுமதிக்காமல் எந்த இடம் மறுக்கப்பட்டதோ எந்த இடம் இவர்களுக்கெல்லாம் இந்த இடம் தகுதியே பெறாத இடம் என்று ஓரங்கட்டப்பட்டதோ அந்த இடத்தின் நடுநாயகமாக நாம் தமிழர் வச்சு போய் அமர வேண்டும் என்ற பெயர் இந்த ரெண்டு ஆசை இன்னொன்று மயிலாடுதுறை பாராளுமன்றம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் நான் பிறந்த மண் இருக்கிற ஊர் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் திருமுல்லை வாசல் என்கிற ஒரு கடலோர கிராமத்தில் பிறந்தவள்தான் நான் அதனால் அந்த பகுதியில் அந்த மண்ணின் மகளாக நிற்பதில் எனக்கு பெரிய பெருமை இன்னொரு பக்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வடிவேல் சொல்ற இன்ன இன்னும் ராமலிங்க ஆலய பார்க்க முடியல எப்படி இருக்க அப்படின்னு கேட்குற மாதிரி கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கூடுதலாக தேடி நிக்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளேன் ஏன்னா ரொம்ப வெறி காங்கிரஸ் நம்ம நேருக்கு நேரம் அடிக்கணும் ரொம்ப நாள் வெறின பத்தொன்பதிலிருந்து எங்கள் அண்ணனை என்று நான் சந்தித்தேனோ என்றைக்கு தமிழினத்தின் வரலாற்றை அவர் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேனோ என்றைக்கு தமிழர்களுடைய வரலாறு இந்த இடத்திலிருந்துதான் மறைக்கப்பட்டது என்பதை எங்கள் அண்ணன் எனக்கு உணர்த்தினாரோ எந்த இடத்தில் தமிழ் மக்கள் அடிமையாக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் கொன்றளிக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் ரத்த சகதி பிறந்ததோ எந்த இடத்தில் அவர்களுக்கான நீதி கிடைக்கணுமே என்று இது நாள் வரை போராடி கொண்டிருக்கிறோமோ அதற்கான நீதியை பெற்றெடுக்க அதே காங்கிரஸையும் அது ஒரு

ஒரு மாவட்டம் என்பது ரெண்டு தொகுதி மூணு தொகுதி இல்ல மொத்த மாவட்டத்தையும் கட்டியமைக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் ஆகச் சிறந்த களப்போராளிகளும் அங்கு இருக்கிறாங்க அதனால உறுதியாக ஏற்கனவே மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துறைமுருகன் ஒரு காணொளி போடுந்தா நேத்து மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்பவே பல பேருக்கு அங்க பேடிகள் புடுங்கிவிட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும்பலியில் செய்தி ஒருவர் வந்து என்னை அழைத்தார் அழைச்சிட்டு நீங்க நிக்க போறீங்களாம அப்படின்னா எங்க அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார் அம்மா கட்சிக்காரங்க போன் பண்றதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் போன் பண்றாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார் அது மாதிரி அழைச்சா நீங்க மயிலாடுதுறையில் நிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டார் ஆமா அண்ண அப்படின்னு சொன்னேன் எங்க அண்ணன் வரதன்னா அழைப்பு எடுத்து கொடுத்தாரு ஐயா நீங்க ஐயா அப்படின்னே நான் தான் காங்கிரசனுடைய மண்டல பொறுப்பாளர் அங்க அப்படின்னாரு என்ன உறுதியா நீங்க குடும்பத்தோடு எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொன்னவர்களும் நம்மினத்தவர்கள் தான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க நாம செய்ய வேண்டியது எல்லாம் உன்னே மட்டும்தான் கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும் எல்லாரும் பணத்தை வைத்துக் கொண்டு அரசியல் பேசுறாங்க என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா நம்ம பார்க்கும் போதெல்லாம் கையெழுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க நம்பிடப்படாது கண்ணு நல்லா உத்து பார்க்கணும் அவங்க நம்மள சில பேர் கண்டு கிளம்ப போவாங்க அவங்களே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க இந்த கையெடுத்து கையெழுத்து போட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான் எங்க வீட்டுல பத்து ஓட்டு இருக்கு அம்பிட்டு உங்களுக்கு தான் பாங்க அவ்வளவு எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வரை ஏன்னா அப்பதான் தான் ஐந்நூறுரூவா நோட்டு பொட்டிலேருந்து வரும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரருவா அதே அண்ணன் நீங்கள் வந்து பேசின இடத்துல ஏழாயிரம் ரூபா அப்போ என்ன சொன்னாங்க இன்னும் ஒரு நாலு இடத்துல அண்ணனை பேசுவீங்க கூடுதலாக ஓட்டுக்கு பணம் கிடைக்கி வர குழு பணத்தை கட்டிடுவேன் பிரச்சனை அங்கே தான் இருக்கு உளும் கட்டணும் அங்கேதான் பிரச்சனை நிறைய பேர் சிரிக்கிறீங்க எல்லாம் நம்ம பாயிண்ட்டாக தான் இருப்பாங்க குழு பணத்தை கட்டிங்க அதுக்கு எப்படியா தேர்தலில் காசு வாங்க அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள்லாம் சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க இப்போ தளச்சம்பள்ளையை கூப்பிடுறாங்க எங்க வீட்டில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க உங்க தளச்ச மொழியை கூப்பிடுங்குறாங்க எங்க அப்பா நான் ஊர்ல இல்லை போட்டோ ஒருத்தான் காட்டி அதுதான் நான் பெத்த தளச்சம் புண்ணு திரும்பியே பார்க்கல ஏரியா பக்கமே வரல தற்பொழுது பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சொல்லாடலை நமக்குள்ள இருக்காங்க இல்லை இனம்தான் அரசியலை தீர்மானிக்கான ஆகப்பெரும் மலையாளம் தான் இந்த கூட்டம் இதே போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டியது கடன் இறுதியா ஒன்று சொல்லி முடிக்கிறேன் இந்த சின்னம் நமக்கு கிடைக்கல அப்படின்றாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில்

ஒருபோதும் வெற்றியை கைவிடாது தொடர்ந்து பற்றிக்கொள்ள கொள்ள வேண்டும் ஒரு முறை நாம் வென்று விட்டோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய அதிகாரம் அந்த டெல்லியில் போய் பேசக்கூடிய அதிகாரம் நமதாக மாறிவிடும் அதனால் ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள் தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள் ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள் ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியே ஒன்று திரண்டு உழைப்பும் உழைப்பையும் மட்டும் நகர்த்தி வைத்து விட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து இது வீரம் உழைந்த மண் தமிழர் வரலாற்றை பரப்பிய மண் இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்துச் செல்லுங்கள் வெற்றியில் மயங்காமல் தோல்வியில் தோளாமல் எதுவொன்ற போதும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள் தோல்வியை நேசிக்கவும் கண்ணீரை சுவாசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம் சோதனை நமக்கு சாதனையாக மாறும் சோதனை என்று எழுதி அதன் கொண்டை ஒடித்து விட்டால் சாதனை பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக களத்து நின்று உழைத்து வெற்றியை எத்தனை இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் நிற்கிறோம் இது வரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றி அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும் வரக்கூடிய தேர்தல் யாவது ஒரு பெரிய வெற்றி நாங்கள் உறுதிட்டு சொல்கிறோம் அண்ணா மயிலாடுவுறையினர் வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சேரும் அதற்கு எங்களை உயிரை கொடுத்தவனும் உழைப்பேன் அண்ணா இந்த வார்த்தை நான் என் தந்தையின் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறேன் உயிரை கொடுத்தவனும் உழைத்து உங்களுக்கான வெற்றியை நான் நன்றி வணக்கம் நாம் தமிழ் நாமே தமிழ்